ஓம் நம சிவாய. அன்பே ஆனந்தம். பைரவ தரிசனம் பாப விமோச்சனம். கலையாறும் முத்தமிழ் கல்வியும் யோகமும் காசினியில் நிலையாகிய பெருஞ்செல்வமும் நீதியும் நீ அருள்வாய். மலையாச்சன வடிகேச கங்காள பைரவனே, தலைமாலை சூழ்புயனே, காளியா பகுத்தாரணனே. கோவை மாவட்டம் ஆலாந்துறை நாதகவுண்டம்புதூர் கிராமத்தில் அஷ்டபைரவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மிகவும் சீரும் சிறப்புமாக நாள்தோறும் மண்டல அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருந்தது. அஷ்டபைரவரின் 48வது நாள் மண்டல அபிஷேகம் விசேஷம் என்னவெனில், அன்று அஷ்டமி, தை வெள்ளிக்கிழமை. பைரவருக்கு நிறைய யாக குண்டங்கள் அமைத்து வேள்விகள் நடத்தப்பட்டன. 1008 வலம்புரி சங்கு, 1008 இடம்புரி சங்காபிஷேகம் மற்றும் அன்னதானம் வெகு விமர்சையாக நடந்தது. வந்தவர்கள் அனைவருக்கும் அவரவர் கையாலே பைரவருக்கு சங்க அபிஷேகம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. சங்க அபிஷேகம் முடிந்ததும் கோவை டிவோஷனல் குழுவினரின் கால பைரவ சகஸ்ரநாம பாராயணம் செய்யப்பட்டது. பஜனை பாடல்கள் பாடி பைரவருக்கு ஆரத்தி பாடல் நெய்விளக்கேற்றி அனைவரும் பைரவர் வழிபாடு செய்தோம். பிரம்மரிஷி விஸ்வாமித்ரர் தியான பீடம் அடியார் GT Krishnakumar அவர்கள் எங்களுக்கு காயத்ரி மந்திரத்தின் சிறப்பை உபதேசித்து காயத்ரி மந்திரம் சொல்லியும் கொடுத்து தீட்சை கொடுத்தார். அது மட்டுமின்றி விஸ்வாமித்திரருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட ருத்ராட்சம் எங்கள் அனைவருக்கும் அவர் தீட்சை கொடுத்து வழங்கினார். என்னவென்று சொல்வது, சென்ற பிறவியில் என்ன பாக்கியம் செய்தோமோ தெரியவில்லை. இன்று எங்கள் அனைவருக்கும் அஷ்டபைரவரின் ஆசிகள் கிடைத்தன. சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் எங்கள் அனைவருக்கும் மாலை சாற்றி பொன்னாடை போற்றி பிரசாதம் கொடுத்தது எங்கள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. இத்தனை சிறப்பு வாய்ந்த அஷ்ட பைரவரின் 48வது நாள் மண்டல அபிஷேகத்தில் பாடல்கள் பாட அனுமதி அளித்த சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் அவர்களுக்கு கோவை டிவோஷனல் குழுவினரின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன நேயர்களே, அஷ்ட பைரவர் ஆலயத்தில் நடக்கும் விழாவினை பார்க்க தயாராக உள்ளீர்களா? வாருங்கள், பார்ப்போம், ரசிப்போம். அஷ்ட பைரவரின் ஆசியையும் பெறுவோம்.
இனிமே நீங்க எங்க போய் வீட்டுல கூட சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 செகண்ட் முன்னாடி காயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்க சாமி கும்பிட்டீங்கன்னா நீங்க சாமி கும்பிடுற பலன் கிடைக்கும். இது வரலாறு, இதுதான் உண்மை. காயத்ரி மந்திரம் தெரியாம நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா அது நம்ம மறைச்சிட்டாங்க. இந்த காயத்ரி மந்திரம் எழுதுறது யாரும் தெரியுமா? தெரியுமா? அவர் எங்க வீட்டுல இருக்காரு. உண்மையா? பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர். ஹலோ, பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர்மா. ஓகேங்களா? பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் யார் தெரியுங்களா? பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் யார் தெரியுமா? நீங்க இந்த உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பிறந்தாங்கன்னா அவர் பேர் தெரியாம நம்ம வந்து போய் சேர்ந்துடக்கூடாது. அவர் தான். ஸ்ரீராமர் தெரியுமா? அவர் உருவாக்குனதே அவர் தான். அப்ப யாரு? விஸ்வாமித்திரர் யார் தெரிஞ்சா? ஸ்ரீராமருடைய குரு. ஸ்ரீராமருக்கு நல்லா கேட்டுக்கங்க, ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸ்ரீராமருக்கு குல குரு வசிஷ்டர் இருக்காரு. பிறப்பால கடவுள் பிரம்ம ரிஷி அவர் பிறப்பாலேயே கடவுள். அவங்க குல குருவா இருக்காரு வசிஷ்டர். சரிங்களா? அதை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயம் நீங்க கத்துக்கலாம். நான் ஒரு 2 விஷயத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன். அதுக்கப்புறம் காயத்ரி மந்திரத்தை நான் உபதேசம் கொடுக்குறேன். அப்போ நான் உங்களுக்கு காயத்ரி மந்திரம் உபதேசம் பண்றேன். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத். இப்போ நான் சொல்ற மாதிரியே சொல்லுங்க. நான் ஒரு காயத்ரி மந்திரம் உபதேசம் கொடுத்தாச்சு. நீங்க வந்து காயத்ரி மந்திரம் இத்தனை வருஷம் சொல்லியிருப்பீங்க இல்லையா, அதுக்கும் சேர்ந்து அது பவர் வந்துருக்கும். நீங்க ஏற்கனவே சொல்லியிருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே இப்போ வந்து ரிஃப்ரெஷ் ஆகிருக்கும். இப்போ நான் சொல்ற மாதிரி ஒரு 3 டைம் 3 டைம் மட்டும் சொல்லுங்க. ஓம் பூர் புவ ஸ்வஹ தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத். ஓம் பூர் புவஸ்வஹ தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத். நீங்க வந்து திருப்தியா, அதுவும் இந்த இடத்துல ஒரு அருமையான இடத்துல வந்து உங்களுக்கு வந்து காயத்ரி மந்திரம் பேச கிடைக்கும். வாழ்நாள் ஃபுல்லும் மறக்கவே முடியாது. நீங்க அவரை பத்தி டீட்டெயில் எடுத்து பாருங்க, விஸ்வாமித்திரரை பத்தி ஃபுல்லாக தெரியும். சரிங்களா? ஓ நன்றிம்மா. இந்தாங்க. ஓ ஒரு ரீடேக். ஓகே, நிஜமா சொல்றேன், நான் வந்து சும்மா ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி நான் பேச மாட்டேன். மனசுக்குள்ள இருந்து அப்படியே சொல்லிடுவேன். கடும் கோவக்காரன், எதையும் மனசுக்குள்ள வச்சு பேச மாட்டேன். பிடிக்கலன்னா பிடிக்கலன்ற, பிடிச்சதுன்னா பிடிக்கணும், நல்லா இருந்தா நல்லா இருக்க சொல்லிடுவேன். அப்படியே ஆளு எதுவுமே வந்து ஊசி மொழிவெல்லாம் மாட்டேன். நிஜமா சொல்றேன், நீங்க அந்த கோரஸ் கொடுத்தீங்க இல்லையா, ரியலாவே எனக்கு சந்தோஷமா இருந்துச்சோ இல்லையோ, அவர் ரியலா பயங்கர ஹாப்பியா இருந்திருப்பாரு. அவருடைய வரம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஓகேங்களா?
100 மடங்கு பலன் கிடைக்கிறது. இது போன்ற மண்டல பூஜை நிறைவு விழாவிலே நம்ம யாகத்தில் உட்கார்ந்திருக்கும் பொழுது இந்த யாகத்திற்குரிய ஆகுதிகளை அக்னியிலே செலுத்தும் பொழுது அந்தந்த சுவாமிக்குரிய மந்திரத்தினை சொன்னோம்னா 1,00,000 மடங்கு பலன் கிடைக்கிறது. ஆகையினாலே ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, சுவாமி நமக்கு 1 ரூபா வேணுமா இல்லை 1,00,000 ரூபா வேணுமான்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? 1,00,000 ரூபா தான் வேணும்னு சொல்லுவோம். யாராவது 1 ரூபா வேணும்னு சொல்லுவோமா? அப்படியாக நம்முடைய அந்த சக்திகள், இந்த இறைவனுடைய அனுகிரகங்கள், இந்த சுவாமியுடைய வைப்ரேஷன்ஸ் 1,00,000 மடங்கு அதிகமாக கிடைக்கும். ஆகையினாலே இந்த ஆகுதி உள்ளுக்குள்ள நம்ம சமர்ப்பணம் பண்ணும் பொழுது ஓம் காலபைரவாயை நமஹ அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள போட்டுட்டே இருக்கும். மனதை ஒருநிலைப்படுத்தி அருள்மிகு அஷ்டகால பைரவ சுவாமியோட ஒன்றிணைந்து மனசு வந்து ஒன்றிணைஞ்சிடும். ஓம் கால சம்ஹாரமூர்த்தியை நமஹ. அந்த அக்னியில அந்த ஆகுதி போடும் பொழுது நம்ம மனமே வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடையும். இந்த மாதிரி ஓம் ஸ்ரீ கால சம்ஹாரமூர்த்தியை நமஹ அப்படி சொல்லி ஆகுதி போடணும். இப்பொழுது காலசம்ஹாரமூர்த்தி சுவாமியினுடைய போற்றி மலர் வழிபாடு.
ஓங்கால பைரவா போற்றி, ஸ்ரீகால பைரவா போற்றி, ஓங்கால பைரவா போற்றி, ஸ்ரீகால பைரவா போற்றி, அஷ்ட பைரவா போற்றி,
கையோட வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுக்கோங்க.
ஓங்கால பைரவா போற்றி,
போனா கிடைக்காது, போனா கொடுக்கணும்.
ஓங்கால பைரவா போற்றி, ஸ்ரீகால பைரவா போற்றி, ஓங்கால பைரவா போற்றி, ஸ்ரீகால பைரவா போற்றி, ஓங்கார பைரவா போற்றி, ஸ்ரீகால பைரவா போற்றி.
ஓம் காலகாலாய வித்மஹே அஷ்டரூபாய தீமஹி தன்னோ கால பிரச்சோதயாய ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாய ஸ்வாஹா. திருச்சிற்றம்பலத்திலிருந்து பிரணாம் செய்கின்ற புண்ணியர்கள் போற்றி போற்றி. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த
காலகாலாய வித்மஹே தன்னோ
வடிவமான விநாயக பெருமான்
விநாயகப் பெருமான் திருவருள் துணை கொண்டு
திருவருள் துணை கொண்டு அகிலாண்ட கோடி
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகராக
பிரம்மாண்ட நாயகராக
விளங்கிக் கொண்டிருக்கின்ற
விளங்கிக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு
அருள்மிகு ஸ்ரீ அஷ்டகால பைரவ சுவாமியுடைய
ஸ்ரீ அஷ்டகால பைரவ சுவாமியினுடைய மண்டல பூஜை நிறைவு விழா
மண்டல பூஜை நிறைவு விழா 48வது நாள்
48வது நாள் மண்டல பூஜை நிறைவு விழா நடைபெறுகின்றது.
மண்டல பூஜை நிறைவு விழா நடைபெறுகின்றது. அக்னியிலே சமர்ப்பணம் செய்கின்றோம்.
அக்னியிலே சமர்ப்பணம் செய்கின்றோம்.
நம பார்வதி பதயே.
மகாதேவா சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
தென்னாடுடைய போற்றி.
போற்றி போற்றி.
ஓம்
யானி
பாபானி தர்மான் கிருதானி ச கானி கானி நஷ்யந்தி பிரதட்சணம் பதே பதே.
தீபம் சமர்ப்பயாமி.
ஹலோ ஹலோ, இங்க வந்துட்டியா? காலைல இங்க வந்துட்டியா? ஆ சரிடா, சரிடா, சரிடா. ஆ சரி. அப்புறம்
రంగనాయకం విశాలకీర్తిదాయకం కాశీవాసిలోకపుణ్యపాపశోధకం విభుం నీతిమార్గకోవిదం పురా.
கிரிஜானன ரமணா.
ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ
तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य।
தீபம் போடுறீங்க, அந்த யாக குண்டத்தை சுத்திலுமே தீபம் போட்டுக்கலாம். இலையில வச்சு பூசணிக்காய் தீபத்தை போடுங்க.
गङ्गवासाय ते नमः। नमो मन्द्रनिवासाय भैरवाय नमो नमः। नमो हङ्काररूपाय रजोरूपाय ते नमः। नमः सत्त्वनिवासाय भैरवाय नमो नमः। नमो नलिनरूपाय नलिनाङ्गप्रकाशिने नमः सूर्यस्वरूपाय भैरवाय नमो नमः। नमो दुष्टनिवासाय साधुपाय स्वरूपिणे। शिव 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 हर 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 शिव ताण्डवम्। हर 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 शिव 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 ताण्डवम्। कैलासगिरिपैन शिव ताण्डवम्। नवदशमकालु पलिके पदमन्दिरम्। कैलासगिरिपैन शिव ताण्डवम्। नवदशमकालु पलिके पदमन्दिरम्। మందిరం పలికింది ఆ పాదంలో, భక్తుల పాపాలు కరిగే ఆనాదంలో. మందిరం పలికింది ఆ పాదంలో, భక్తుల పాపాలు ఆనాదంలో.
कालभैरवाष्टकम्।
देवराजसेव्यमान भावनाङ्घ्रिपङ्कजं ध्यायेत शूरमिन्दुशेखरं कृपाकरं नारदादियोगिवृन्दवन्दितं दिगम्बरं काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। काशिकापुरादिनाथ कालभैरवं।
भजे भानुकोटिभान्वरं भवापितारकं परं नीलकण्ठकीर्तिनाथदायकं त्रिलोचनं कालकाल अम्बुजाक्ष अक्षशूलमक्षरं काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। शूलटङ्कपाशदण्डपाणिमादिकारणं श्यामकायमादिदेवमक्षरं निरामयं भीमविक्रमं प्रभुं विचित्रताण्डवं प्रियं काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। भुक्तिमुक्तिदायकं प्रशस्तचारुविग्रहं भक्तवत्सलं स्थितं समस्तलोकविग्रहं विनीश्वरं मनोज्ञनेम किङ्किणीलसद्गतिं। ஹாரதி பைரவருக்கு ஹாரதி, அதர்மத்தை அழித்திடும் பைரவருக்கு ஹாரதி, மிருத்யுவை நாசம் செய்யும் பைரவருக்கு ஹாரதி, மரண பயம் விரட்டிடும் பைரவருக்கு ஹாரதி, அஷ்ட சித்தி வணங்கிடும் பைரவருக்கு ஹாரதி, ஹாரதி ஹாரதி பைரவருக்கு ஹாரதி, ஹாரதி ஹாரதி பைரவருக்கு ஹாரதி, ஹாரதி ஹாரதி பைரவருக்கு ஹாரதி, ஹாரதி ஹாரதி பைரவருக்கு ஹாரதி.
அங்கே அவரு. சரியான வீடியோகிராஃபர்.